நடராஜர் கோயிலுக்கு வந்து நம்ம நேரில் வந்து பார்த்தோம். இந்த திருக்கோயிலில் வந்து திருவாசம் முற்றுகை பண்ணணும்னு சொல்லி ஐயா சொல்லியிருந்தாங்க. அதனால் நாங்கள் நேரில் வந்து பார்த்தபோது இந்த இந்த சாமியோட தூண்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிச்சு, இந்த கல் கல் தூண்கள்லாம் பெயிண்ட் அடிச்சு இந்த மாதிரி வந்து இந்த மோசமான நிலைமையில இருக்கு. இதை நம்ம வந்து நாங்கள் உலாரப்பணி டீம் வந்து வச்சிருக்கிறோம். தேசிய வந்து திருக்கோயில் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லி விருதுநகர் மாவட்டத்தில் நாங்கள் உலாரப்பணி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது வரைக்கும் ஒரு ஐம்பதுக்கும் மேற்பட்ட கோயிலில் உலாரப்பணி பண்ணியிருக்கிறோம். அதனால் எங்களோட மோட்டர்லாம் வச்சிருக்கிறதுனால அந்த இந்த கல் தூணில் இருக்கிற அந்த பெயிண்ட் ஃபுல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணி தரோம்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக நம்ம ஊரில் பண்ணி கொடுக்குறோம். இது போக வந்து முற்றுவதற்கும் திருவாசம் முற்றுவதற்கும் ஏற்பாடு பண்ணி பண்ணி கொடுக்க பண்ணி கொடுக்கலாம்னு சொல்லி ஐயா ஜெயபாலையா மூலமாக நம்ம ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கிறோம்.
அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். வருகிற பதினெட்டு ஆடி பதினெட்டு பெருக்கன்றைக்கு இத்திருக்கோயிலில் திருவாசம் முற்றுவதை ஆரம்பித்து நம்ம அடியார்கள் எல்லாரும் வந்து நல்ல முறையில் பாடி ஐயாவை ஐயாவுடைய அருள் எல்லாத்துக்கும் கிடைக்கிறதுக்கு உலகத்தில் உள்ள எல்லாரும் கிடை கிடைச்சி நல்லபடியாக இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி ஆரம்பிக்கலாம்னு நினைச்சிருக்கு. அடியார்கள் எல்லோரும் வந்து ஆடிப்பெருக்கு பதினெட்டாவது அன்ற அன்றைக்கு வந்து திருவாசம் படிக்க எல்லாரும் வர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இத்திருக்கோயிலின் மகிமை நம்மளுடைய அடியார்களுக்கு எல்லோரும் வந்து அருள் பெற வேண்டும், ஐயாவுடைய அருள் பெற வேண்டும். அதுவே எங்களுடைய குறிக்கோள். எல்லாம் சிவமயம். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.